Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியா மேலே உள்ள எல்லா கோவத்தையுமே சொல்லி பாக்கியாவை திட்டிகிட்டு இருக்காரு. எனக்கு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணம் இந்த பாக்கியாவாக தான் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியா இப்போ பெரிய ஹோட்டலோட ஓனர் ஆகிட்டு நல்லா சம்பாதிக்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த பாக்கியாவுக்கு தான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியா தான் ரொம்ப நல்லவன்னுட்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னை பற்றி யாரும் கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. ஏன் என் அம்மா கூட என்னை மகனாக ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் என்னை ஒழுங்காக பார்க்க பார்த்து பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியா தானே. அப்படி இருக்கும்போது அவளையும் அவள் வந்து நம்பிட்டு இருக்க அந்த ஹோட்டலையும் ஒன்றும் இல்லாமல் முதல்ல செஞ்சால் மட்டும்தான் என்னுடைய அருமை என்னன்னு பாக்கியா மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் பாக்கியாவை ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கு செந்திலும், நீ இப்படி பாக்கியாவை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு உன்னுடைய வேலையை செய்யாமல் இருந்துடாத, உன் பிஸ்னஸை நீ நல்லா டெவலப் பண்ணணும், அதுதான் என்னுடைய ஆசை. அப்படி இருக்கும்போது உனக்காகவே உன்னை நம்பிட்டு இருக்க ராதிகாவை கொஞ்சம் நினச்சிப்பாரு. உனக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையிலையும் ராதிகா உனக்காக துணையாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் எந்த ஒரு விஷயத்துலையும் நீ ராதிகாவை அவமானப்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல பிஸ்னஸை கவனி, அதுக்கப்புறமா பாக்கியாவை என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி கிட்ட பேசிட்டு அங்கேருந்து அவருடைய ஃப்ரெண்டும் கிளம்பிடுறாங்க. இங்கே கோபி தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக அங்கே கிச்சனுக்கு போக அங்கே ஷெஃப்பும் சரிவர வேலையை செய்யாமல் அங்கே இருக்கிற ஸ்டாஃப் கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருக்கிறத கோபி கவனிக்கிறாரு. ஏற்கனவே பாக்கியா மேலே ரொம்பவே கோவமாக இருந்த கோபி அங்கே வேலை பார்க்குற ஷெஃப்பு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃபையுமே ரொம்ப திட்டுறாரு. இங்கே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் வேலை செய்கிறதுக்காக தான் நான் சம்பளம் கொடுத்துட்ருக்கேனே தவிர்த்து இப்படி தேவையில்லாமல் கிச்சனில் நின்று பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க. நேரத்தை வீ வீண் பண்ணுறதுனால தான் அங்கே கொடுக்க வேண்டிய ஆர்டர் எல்லாமே ரொம்ப லேட்டாக போயிட்டுருக்குது. அப்படி இருக்கும்போது ஆர்டர் எல்லாம் சரியான சமயத்துக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலன்னா அப்புறம் இங்கே நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்க முடியாது. சிரிக்கிறதெல்லாம் அப்புறமா பண்ணிக்கலாம், இப்போ முதல்ல வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கே ரொம்பவே கோவமாக கோபி கிளம்பிடுறாரு. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே இந்த கோபி சார் வர வர ஒழுங்காக பிஸ்னஸை கவனிக்க மாட்டேங்கிறாரு, நாம் என்ன செஞ்சாலும் தப்புன்னு சொல்லி நம்மளையே திட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் யாருக்கு என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் செய்யணுன்றதை கூட நம்மக்கிட்ட ஒழுங்காக சொல்லாததுனால தானே நம்ம வந்து இந்த உணவெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. அவன் அவர் மேலே இருக்க தப்பை புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் வேலை செய்கிற நம்மக்கிட்ட தான் அவருடைய கோவத்தை காட்டிக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த சம்பளமும் வேண்டாம் இந்த வேலையும் வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம வெளியில போனாதான் நம்மளோட அருமை இந்த கோபி சாருக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி கோபி எப்போ பார்த்தாலும் அங்கே பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் தங்கிட்ட வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் ரொம்ப கோவமாக பேசி திட்டிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்க எல்லாருமே கோபியை பற்றி இப்படி பேசிக்கிறாங்க. இங்கே ராதிகா கோபிக்கு ஃபோன் பண்ணி, கோபி நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? அப்படி சாப்பிடலைன்னா வீட்டுக்கு வாங்க கோபி, நானும் ஆஃபீஸ்லேருந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லை ராதிகா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஏற்கனவே எங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் நான் அந்த கவலையில் இருந்ததால் ஒழுங்காக பிஸ்னஸே கவனிக்க முடியாமல் போயிடுச்சு. ஹோட்டல் பக்கமே வராததால் இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாம் சரிவர வேலையை செய்யாமல் அங்கே இங்கே நின்று எப்போ பார்த்தாலும் ஒன்று ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க, இல்லைன்னா ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னு வையேன் அவ்வளவுதான். ஹோட்டலில் இருந்து நான் நல்லபடியாக கவனிச்சா மட்டும்தான் பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். நான் இல்லைன்னுட்டு இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாம் சரிவர வேலையவே பார்க்க மாட்டேங்கிறாங்க ராதிகா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராதிகாவும், இல்லை ஏற்கனவே நீங்கள் ரொம்ப களைப்பாக டயர்டாக இருந்தீங்க, அதனால தான் நான் விசாரித்தேன். சரி கோபி, நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே என்னதான் ராதிகாவும் மற்ற அவங்களுடைய ஃப்ரெண்டும் வேலையை பாரு, நல்லா பிஸ்னஸை டெவலப் பண்ணுன்னு சொன்னாலும் இங்கே கோபிக்கு பாக்கியா மேலே ரொம்ப கோவமாக இருக்குது. இந்த பாக்கியா ஹோட்டலை நல்லபடியாக நடத்தக்கூடாது, ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும். ஏற்கனவே இந்த பாக்கியாவோட ஹோட்டலை நாம் வாங்கிடணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு செந்திலோட ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டு தானே அந்த ஹோட்டலோட ஓனராக இருக்கார். எவ்வளோ பணம் கொடுத்தாவது அந்த ஹோட்டலை வாங்கிடணும்னு பார்த்தா அவரும் அந்த ஹோட்டலை இப்போதைக்கு தர முடியாது. ஏற்கனவே பாக்கியா மேடம் மாதம் மாதம் வாடகையெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க, அவங்கள எப்படி நான் வந்து ஹோட்டலை விட்டு வெளியில் போக வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் ஏதாவது செஞ்சு தானே ஆகணும். இந்த பாக்கியா அந்த ஹோட்டலில் நல்லா வியாபாரம் நடக்கிறதாலையும் பழனிசாமி பக்கபலமாக இருக்கிறதாலையும் நிறைய ஆர்டரெல்லாம் எடுக்கிறா. அந்த ஹோட்டலில் வரக்கூடிய கஸ்டமரும் அதிகமாக இருக்கிறதுனால கை நிறைய சம்பாதிக்கிறா. இங்கே எழிலும் செழியனும் பாக்கியாவுக்கு ரொம்ப மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்கன்னா அவங்களோட சம்பாத்தியத்தை விட அதிகமாக பாக்கியா சம்பாதிக்கிறா. இன்னும் எழில் வேலைக்குன்னு எங்கேயுமே போகல. ஆனாலும் இங்கே பாக்கியா பக்கபலமாக வீட்டில் உள்ளவங்களுக்கு இருக்க போய் தானே இப்படியெல்லாம் நடக்குது, ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் எழில் அங்கே பாக்கியாவோட வீட்டை விட்டு வெளியில் போனதால இன்னும் ஹோட்டல்லையே தங்கியிருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டு மூலமாக ஒரு வாடகை வீடை பார்த்து எழில், அமிர்தா, நிலா பாப்பான்னு எல்லாருமே அந்த வீட்டுக்கு குடியேறுறாங்க. இங்கே எழில் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி, என்னம்மா நாங்கள் தான் இந்த வாடகை வீட்டுக்கு போயிருக்கோம்னு சொன்னோம்ல, யாருமே எங்களை பார்க்க வரவே இல்லையே, ஏம்மா இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பாக்கியாவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் பாட்டி வீட்டில் உள்ள எல்லாருமே உன்னுடைய வீட்டுக்கு வர தயாராக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும்ல, இப்போ வரைக்கும் நீ வேலைக்குன்னு எங்கேயுமே போகலை, உனக்கு நான் தானடா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே எழிலும், நான் யாருடைய பணத்தையோ பொருளையோ எதிர்பார்க்கவே இல்லைம்மா, அப்படி எதிர்பார்த்துருந்ததா நான் அமிர்தாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்கவே மாட்டேன். என்னை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமேம்மா, நீங்கள் எனக்காகவோ அமிர்தாக்காகவோ இல்லை நிலா பாப்பாவுக்கு கூட நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வர வேண்டாம், நீங்கள் சந்தோஷமாக எங்களை பார்க்க வந்தாலே போதும் அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரும் எழிலையும் அமிர்தாவையும் பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே வந்து ஈஸ்வரி அழுதுட்டுருக்காங்க. என்னால் தானே பாக்கியா இங்கே எழில் கோவப்பட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போனான், இப்போ அவன் ஒரு வாடகை வீட்டில் இருக்கான், இதை என்னால் எப்படி பார்க்க முடியும்? என் பேரன், என்னுடைய பேத்தி அமிர்தா, அப்புறம் நிலா பாப்பான்னு எல்லாரும் எங்கள் கூடயே இருந்திருப்பாங்க.
நான் அன்னைக்கு கோவப்பட போய் தான் இப்போ என் வீட்டுக்காரரும் இல்லை, என் பேரனும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு போயிட்டான். எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அங்கே வர்றது? அவன் வாடகை வீட்டில் இருக்கிறத பார்க்க என்னால் எப்படி முடியும்? நமக்குன்னு இவ்வளோ பெரிய வீடு இருக்கும்போது என் பேரன் அந்த வீட்டில் போய் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்க முடியாது பாக்கியா. நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் வரலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பாக்கியாவும், நீங்கள் வரலன்னா உங்கள் பேரன் எழில் ரொம்ப மனசு வேதனைப்படுவான்னு உங்களுக்கு தெரியும்ல அத்தை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வரலன்னு சொன்னால் எப்படி? நீங்கள் கண்டிப்பாக வரணும். நீங்கள் வருவீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அமிர்தாவாக இருக்கட்டும் எழிலா இருக்கட்டும் உங்களை என்றைக்கும் தப்பாக நினைக்கவே மாட்டாங்க. எழில் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு காரணம் கூட நீங்கள் கிடையாது அத்தை. எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும், நீங்கள் நினச்ச பிரகாரம் அவன் கை நிறைய சம்பாதிக்கணும். அப்போ தான் நம்ம பாட்டியும் நம்ம தாத்தாவும் நம்மளை பற்றி பெருமையாக பேசுவாங்க. நாம் வந்து பாட்டி நினைக்கிற மாதிரி தலை நிமிர்ந்து வாழணும்னா இப்போதைக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு சரியான முடிவெடுத்து தான் அவன் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கான். இதுக்கு காரணம் நீங்களும் இல்லை, நானும் கிடையாது. அவன் சுயமாக தான் அந்த முடிவெடுத்துட்டு போயிருக்கான். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவன் நல்ல வேலையோட ஒரு கை நிறைய சம்பாத்தியத்தோட மறுபடியும் நம்ம வீட்டுக்கு திரும்பி வருவான். அப்படிப்பட்ட ஒரு நாளும் வரதான் போகுது. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் வீட்டில் இருந்தால் மாமாவை பற்றியே நினச்சிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும். உங்களை பார்த்து இங்கே எழிலும் சந்தோஷப்படுவாள்ல அப்படின்னு சொல்லி வரமாட்டேன்னு சொன்ன ஈஸ்வரியோட மனசை மாற்றி அங்கே எழிலோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பாக்கியா. இங்கே வீட்டுக்கு போன ஜெனியா இருக்கட்டும், செழியன், இனியான்னுட்டு எல்லாருமே வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப வீடு அழகாக இருக்குன்னு, ஆனால் சின்னதாக இருக்குல்ல, நீ நம்ம வீட்டில் இருந்துட்டு எப்படின்னா இந்த வீட்டில் இருக்க போகிற அப்படின்னு இனியா கேட்கும்போது அதுக்கு எழிலும் எப்பயுமே வசதி வாய்ப்போடு இருந்துடலாம் அப்படின்னு நினைக்க போய் தான் வேலைக்கெல்லாம் போகாமல் நான் இப்படியே சம்பாதிக்காமல் இருக்கிறேன்னு பாட்டி நினச்சாங்கல்ல, எங்கே இருந்தாலும் என்னால் சம்பாதிக்க முடியும்னு நான் காட்டணும்ல, அதுக்காக தான் வீடு சின்னதாக இருந்தால் என்ன, நாங்கள் மூணு பேர் தானே இருக்கோம், இந்த வீடே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி மட்டும் எதுவுமே பேசாமல் கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த எழிலும் ரொம்பவே சோகமாக இங்கே ஈஸ்வரி கிட்ட, என்ன பாட்டி நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, எங்கள் யார்கிட்டையுமே பேசாமல் ஏன் அமைதியாக இருக்கீங்க, இங்கே வந்தோம் நீங்கள் தாத்தா ஞாபகமாக தான் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்குடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, உன்னுடைய தாத்தா ஞாபகம் எனக்கு எப்பயும் இருக்கும், ஆனாலும் அன்னைக்கு என்னால் வந்த பிரச்சனையால தானே நீ கோவமாக அமிர்தாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்ட. அப்படி நான் பிரச்சனை பண்ணாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தா இப்படி இந்த சின்ன வீட்டில் வந்து நீ இருக்க வேண்டிய நிலமை வந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் ஹோட்டலாக போய் தங்கியிருந்தீங்க. இப்போ ஏதோ ஒரு நல்ல வீட்டில் இருப்பேன்னு பார்த்தேன், இவ்வளோ சின்ன வீட்டில் வந்து இருக்கிறியேடா, அதான் என்னால் தாங்கவே முடியலன்னு சொல்கிறாங்க. நமக்குன்னு சொந்த வீடு இருக்குது, உன் அம்மாவோட வீடு இருக்கும்போது நீ எதுக்குடா இப்படி வெளியிலலாம் வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. அதுக்கு உடனே எழிலும், நீங்கள் தானே பாட்டி சொன்னீங்க பணத்தோட அருமை தெரியணும், சொகுசாக இருந்தால் எந்த வேலைக்கும் போகாமல் இப்படி தான் இருப்பேன்னுட்டு, அதனால தான் சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, என் பாட்டியும் தாத்தாவும் நினச்ச மாதிரி நானும் பெரிய ஆளாகணும், எல்லார போலையும் கை நிறைய சம்பாதிக்கணும், அப்போ தான் அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் கொஞ்சம் தள்ளி இருக்கேனே தவிர்த்து உங்கள் யாரையும் நான் மறக்கவும் இல்லை பாட்டி. எப்பயுமே என் மனசில் நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே தான் இருக்கீங்க. உங்களை பார்க்கணுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் நினைக்கும் போதெல்லாம் நான் உங்களை எல்லாத்தையுமே நினச்சிப்பேன். ஆனாலும் அந்த வீட்டில் வந்து இப்போதைக்கு என்னால் இருக்க முடியாது பாட்டி, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பெரிய ஆள் ஆகிட்டு கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வருவேன். அது வரைக்கும் அம்மாவோட வீட்டுக்கு வர சொல்லி என்னை கூப்பிடாதீங்க பாட்டி. நான் இங்கே இருக்கும்போது கூட நீங்கள் எல்லாரும் எப்போ வேணாலும் வந்து என்னை பார்க்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் என் கூட தங்கியிருக்கலாம். அதுவும் எனக்கு சந்தோஷம் தானே பாட்டி. நானும் உங்களை பார்க்கறதுக்கு அடிக்கடி அங்கே வந்துட்டு போவேன். யாரும் என்னை பற்றிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணி அழலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல இங்கே இனியாவும் அண்ணே நான் கண்டிப்பாக நிலாவை பார்க்கறதுக்கு அடிக்கடி வருவேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா அமிர்தா கிட்ட ஏதாவது பண தேவை இருக்கா? ஏற்கனவே நீ நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்கும்போது உனக்குன்னு கொஞ்சம் பணத்தை நான் உன்னுடைய அக்கௌண்ட்டில் உனக்கே தெரியாமல் போட்டு வச்சுருந்தேன். அதில் பணம் இருக்குது. எழிலுக்கு கூட இப்போ வரைக்கும் இந்த விஷயத்த நான் சொல்லலை. ஏதாவது பண தேவைன்னா அந்த பணத்தை எடுத்து நீ பயன்படுத்திக்கோ அமிர்தா. இது உனக்காக உன் மாமியார் கொடுத்த மாதிரி நினைக்காத. நம்ம ஹோட்டலில் நீ வேலை பார்த்ததுக்கு உனக்கு மாதம் மாதம் சம்பளமாக கொடுத்த மாதிரி கூட நினச்சிக்க. ஏன்னா நான் கொடுத்தேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பணத்தை வாங்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் என் பையனையும் என் மருமகளையும் அப்படியே என்னால் விட முடியாதுல்ல. அதனால தான் உங்களுக்காக உன்னுடைய அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பணத்தை போட்டு வச்சுருந்தேன். இப்போ அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எழிலுக்கு சீக்கிரமாகவே வேலை கிடச்சிரும். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. அப்படி எது கொஞ்சம் தாமதமானாலும் நான் உங்களுக்கு எப்பயுமே பக்கபலமாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பணம் தேவைப்பட்டுச்சுன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு. எந்த விஷயத்தையும் இனி என்கிட்ட மறைக்காத அமிர்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அமிர்தா பதில் பேச முடியாமல் எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைம்மா. நம்ம எல்லாரும் ஒத்துமையாக அதே வீட்டில் இருந்துட்டு இப்போ நான் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் என்ன செய்யறது, இங்கே உங்கள் பையன் எழில் என் பேச்சை கேட்கவும் மாட்டேங்கிறாரு. நீங்கள் எல்லாரும் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க. என்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் ஹோட்டலுக்கு வந்து எப்பயும் போல் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேம்மா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பாக்கியா ரொம்ப சந்தோஷமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எங்கள் ஈஸ்வரி அத்தையும் வீட்டில் எப்போ பார்த்தாலும் மாமாவை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால அத்தையவும் நான் வந்து ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதா முடிவெடுத்திருக்கேன். நீயும் வா, எனக்கு உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கும், நீங்களும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்த மாதிரியும் இருக்கும்ல. நீங்கள் எங்களை விட்டு ஒதுங்கி இருக்கீங்க அப்படின்ற எண்ணமும் எனக்கும் வராது, அத்தைக்கும் வராது. எப்பயுமே நிலா பாப்பாவை பார்த்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரியும் கண்டிப்பாக அமிர்தா நீ ஹோட்டலுக்காவது வா, நானும் அவன் நிலாவை பார்க்கறதுக்காவது ஹோட்டலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாக்கியாவுக்கு உதவி செய்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் ஹோட்டலில் போய் வேலை வேலை செய்ய ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எழிலோட அங்கே வாடகை வீட்டுக்கு போயிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. அடுத்த நாள் பாக்கியா எப்பயும் போல் தன்னுடைய ஹோட்டலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா வீட்லையும் எந்த வேலையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் செழியன் வீட்டில் இருந்தே வேலை பார்க்குறதால ஜெனியை நல்லபடியாக கவனிச்சுக்கிறான். எனக்குன்னு எந்த வேலையும் இல்லாமல் இருக்க போய் தான் உன் மாமாவை பற்றியும் உங்கள் பிறந்தநாளில் எடுத்த வீடியோவை பற்றியும் வீடியோவையும் பார்த்து பார்த்து ரொம்பவே யோசனை பண்ணி மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்கேயாவது வெளியில் போகலான்னு நினச்சா இப்போ என்னால் எங்கேயும் தனியாக போகவும் முடியல. பேசாமல் நான் ஹோட்டலுக்கு வந்து ஒரு ஓரமாக உட்காந்துருக்கவா, நீ வேலை செய்ய, நான் எதுவுமே செய்ய மாட்டேன், அமைதியாக உட்காந்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் அங்கே வந்தால் உனக்கு கொஞ்சம் உறுதுணையாகவும் இருக்கும்லன்னு சொல்லும்போது அதுக்கு உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் வீட்டிலையே இருங்க, ரெஸ்ட் எடுங்க அத்தை, கூட ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்து தெளிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக உங்களை நான் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு எப்பயுமே பக்கபலமாக நீங்கள் தானே இருந்தாகணும், ஆனால் ஒரு ரெண்டு நாள் மட்டும் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அப்புறமா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை வீட்டிலையே விட்டுட்டு இங்கே பாக்கியா வந்து ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹோட்டலில் எப்பயும் போல் வர கஸ்டமரை நல்லபடியாக சாப்பாடெல்லாம் பரிமாறி கவனிக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே ஸ்டாஃபெல்லாம் சரியாக வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க பாக்கியா. அந்த சமயம் கோபி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ரொம்பவே கோவமாக வராரு. கோபி ரொம்ப கோவமாக வரதை பார்த்த பாக்கியா, இவருக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்காக இப்படி தான் வந்து வந்து போவார் போல. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஹோட்டலுக்கு இந்த கோபியை யார் கூப்பிட்டது? ஏற்கனவே அன்னைக்கு வந்த எல்லார் முன்னாடியும் மாமாவை பற்றி பேசி எனக்கு மா எனக்கு என் அப்பா ஒரு நல்ல அப்பாவாகவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனதுலேருந்து இவரை பார்க்கவே அவ்வளோ கோவமாக வருது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாக்கியா. அங்கே கோபியை வந்த உடனே எத்தனை முறை சொல்கிறது, கூப்பிடாத இடத்துக்கு வராதிங்கன்னுட்டு, கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லை, இப்போ எதுக்காக இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்னு பாக்கியா ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு கோபி, உன்கிட்ட பேசவோ இல்லை பாசமாக பழகவோ நான் ஒன்றும் வரவே இல்லை. என் அம்மா கிட்ட ஆசையாக பேச போனேன், அவங்க உன்னை பார்க்கவே பிடிக்கல, உன் அப்பாவுக்கு மதிப்பு தராத நீயெல்லாம் என் பையனே கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டல் இருக்கிற திமிரில் தானே நீ ஓவராக ஆடிட்டுருக்க, யாருக்கும் மதிப்பு மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிற, வீட்டில் உள்ளவங்களும் உனக்கு இவ்வளோ வந்து மதிப்பு தராங்கன்னா அதுக்கு காரணம் நீ சம்பாதிக்கிற அந்த ஒரே காரணம் தான். அப்படி இருக்கும்போது இந்த ஹோட்டலையே நான் சீக்கிரமாக வாங்க தான் போகிறேன். இந்த ஹோட்டல் இல்லைன்னு வச்சுக்கோ, ஏன் நீ வீட்டில் எப்பயும் போல் வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருப்பல்ல, அப்போ தெரியும் என் அம்மா உன்னை எப்படி நடத்துவாங்கன்னுட்டு. என் அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ ஆசை ஆசையாக என்கிட்ட வந்து எனக்காக பிஸ்னஸ்லாம் வச்சு கொடுத்தாங்க தெரியுமா? என் அம்மாவும் அப்பாவும் என்னை விட்டு பிரியறதுக்கு காரணமாக இருந்ததே நீ. என் பசங்க எனக்கு மதிப்பும் மரியாதையும் தராமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நீ. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் சந்தோஷமாக ஹோட்டலில் நல்லா வியாபாரம் பார்ப்ப, வீட்டில் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிறதா சொல்லி எல்லார் மனசையும் மாற்றி என்னை மட்டும் தனியாக நிற்க வைப்பியா? நீ சந்தோஷமாக இருக்க நான் விட போகிறதே கிடையாது. இந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசி சீக்கிரமாகவே இந்த ஹோட்டலை நான் தான் எடுத்து நடத்த போகிறேன். அப்போ தெரியும் நீ ஹோட்டலும் இல்லாமல் இந்த வேலையும் இல்லாமல் உன்னை நம்பி இருக்கிறவங்களும் உன்னை திட்டிட்டு போவாங்க பார்த்தியா?
எந்த வேலையும் இல்லாமல் சம்பாத்தியமே இல்லாமல் நிற்கும் போது தான் என்னுடைய அருமை உனக்கு புரிய வரும் அப்படின்னு கோபி, இந்த ஹோட்டலையே நான் சீக்கிரமாக வாங்க போகிறேன், என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தான் இந்த ஹோட்டலோட ஓனராக இருக்காரு, அவர்கிட்ட பேசி புரிய வச்சு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பரவாயில்லன்னுட்டு இந்த ஹோட்டலை வாங்கி உன்னை கண்டிப்பாக இந்த ஹோட்டலை விட்டு நான் வெளியே போக சொல்லுவேன் பாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து செல்வியும், என்ன கோபி சார் இப்படிலாம் பேசுகிறீங்க? இந்த ஹோட்டலை நம்பி அக்கா மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே இந்த சம்பாத்தியத்தை நம்பி தான் இருக்காங்க. நாங்களும் இதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் ஏதோ எங்கள் குடும்பத்தை நடத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஹோட்டலை வாங்கிட்டீங்கன்னா நாங்கள்லாம் வெளியில் போகணும், அப்போ நாங்கள் வேலைக்கு என்ன செய்யறது? அதெல்லாம் அப்படி செய்யாதீங்க கோபி சார் அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்கியா, ஏ செல்வி நீ அமைதியாரு, அவரால் என்ன முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டோம், முடிஞ்சா அந்த ஹோட்டலையும் வாங்கி காட்டட்டுமே பார்ப்போம். நாம எல்லாருக்கும் நல்லதுதான் செல்வி செஞ்சிட்ருக்கோம், யாருடைய வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போகணும்னு நான்லாம் நினச்சதே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் என்னுடைய தொழிலாக இருக்கட்டும் ஒன் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு இவர் நினைக்கிறாரு. இவர் நினச்சா அப்படியே நடந்துருமா என்ன? போய் முதல்ல பேசி பார்க்கட்டுமே, என்னுடைய நல்ல மனசு இந்த ஹோட்டல் ஓனருக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவரை மீறி இவர் எப்படி இந்த ஹோட்டலை வாங்கிடுறாரு நான் பார்த்துக்கிறேன். கோபி சார் முடிஞ்சால் அதையும் செஞ்சு காட்டுங்க, இப்படி தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. முதல்ல யாரும் கூப்பிடாத இடத்துக்கு போகிறதே பெரிய தப்பு, அது ரொம்ப அவமானம், அதை கூட புரிஞ்சுக்க மாட்டீங்களா? என்ன சொன்னாலும் கேட்கறதில்ல. ஒன்று வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க, இல்லைனா ஹோட்டலுக்கே வந்து தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசி என்னை வந்து வெறுப்பேற்றி என்னை அள வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிறது என்றைக்கும் நடக்கவே நடக்காது. நான் எப்பயுமே மேலே மேலே உயர்ந்துக்கிட்டு போயிட்டே தான் இருப்பேன். நீங்கள் என் தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்கல்ல, முடிஞ்சால் செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறமா நான் பேசிக்கிறேன் உங்ககிட்ட. அடுத்தவங்களுடைய வாழ்க்கையவோ இல்லை தொழிலையோ ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு நீங்கள் மட்டும் தலை நிமிர்ந்து வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு காலமும் நடக்காது கோபி சார். உங்கள் மனசு எப்படியோ அதன்படி தான் உங்கள் வாழ்க்கையும் அமையும். அதனால் நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு என்னை ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை செஞ்சு காட்டுங்க, அதுக்கப்புறமா நான் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிறேன். இப்போ இங்கேருந்து கிளம்புங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது. உங்கள் மாதிரியான ஆளுங்க கிட்டலாம் பேச எனக்கு நேரமும் இல்லை இஷ்டமும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பேச்சு தான் இந்த பேச்சு தான் பாக்கியா, நீ இப்படி திமிரா நடந்துக்கிற பாத்தியா, அதனால தான் உன்னை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், மறுபடியும் வீட்டு வேலை செய்ய வைக்கணும்னு எனக்கு தோணுது. நீ அமைதியாக இருந்திருந்தேன்னு வையேன், நானும் போனா போதுன்னு விட்டுருப்பேன். என் அப்பாவே என்னை மன்னிக்காம போ என்னை பிரிஞ்சு போனதுக்கு காரணம் நீயா இருந்த. அங்கே வந்த சொந்தக்காரங்க முன்னாடி, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி, எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னேன். ஏன் தெரியுமா? அம்மா என்னுடைய அம்மாவும் அப்பாவும் ஒன்றை மகளாக ஏற்றுக்கிட்டாங்களாம். அதனால் செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையும் நீ தான் செய்யணும்னு உன்னை முதன்மைப்படுத்தினாங்க பத்தியா. அப்போவே நான் யோசனை பண்ணிட்டேன் உன்னை சும்மா விடக்கூடாதுன்னுட்டு. ஏன்னா என் குடும்பத்தை விட்டு பிரிச்ச நீ மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துருவியா, செஞ்சு காட்டுறேன், அப்போ இந்த கோபிநாத் யாருன்னு உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே அங்கே கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு கோபி. உடனே செல்வியும், எனக்கா கோபி சார் இப்படி பேசிட்டு போறாரு, நீ என்னவோ செஞ்சு காட்டுங்க, என் தொழிலை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு காட்டுங்க பாப்போன்னு வேற சொல்லிட்டு இருக்கியேக்கா, கோபி சார் செஞ்சாலும் செஞ்சிருவாருக்கா அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, சும்மாரு செல்வி, செய்கிற யாரும் இப்படி வந்து சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. முடிஞ்சா கோபி என்ன வேணாலும் செஞ்சு காட்டட்டும், நான் எல்லாத்துக்குமே தயாராக தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மாமா எனக்கு சொல்லி கொடுத்தது எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது, துணிச்சலாக நின்னா மட்டும்தான் எதிர்த்து வரவங்க நம்மளை பார்த்து பயந்து போவாங்கன்னுட்டு. இவரெல்லாம் பார்த்து பயந்தா நான் தொழிலெல்லாம் செய்ய முடியுமா? இப்படிப்பட்ட பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்க முடியுமா? நீ போய் வேலையை பாரு செல்வி, யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு பக்கபலமாக என் பசங்களும் என் மாமியாரும் இருக்கிற வரைக்கும் இந்த கோபியால் மட்டும் இல்லை யாராலையும் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. வா நம்ம வேலையை பார்ப்போம், இவருக்கு தான் வேற வேலை இல்லைன்னா அவரை பற்றி யோசிக்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபி பேசுனதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்காம பாக்கியா தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் நல்ல தரமான உணவு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வரதால பாக்கியாவுக்கு நிற்க கூட நேரமே இல்லாமல் எல்லா வேலையும் ரொம்பவே சுறுசுறுப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. தான் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பாக்கியா ரொம்பவே களைப்பாக வீட்டுக்கு போகிறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும், இரு பாக்கியா நானே காஃபி போட்டு கொண்டு வரேன்னு சொல்ல உடனே செல்வி, அம்மா நீங்கள் இருங்கம்மா, நான் தான் இருக்கேன்ல, அக்காவுக்கு காஃபியெல்லாம் நானே போட்டு கொண்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பாக்கியாவுக்கும் ஈஸ்வரி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா உன் முகம் எல்லாம் ரொம்ப வாட்டமாக இருக்கே, என்னாச்சு அப்படின்னு வேலை அதிகமானு கேட்கும்போது, ஆமாத்த வேலை கொஞ்சம் அதிகம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே செல்வியும், வேலை மட்டும் அதிகம் இல்லைம்மா, இன்னைக்கு கோபி சார் அக்காவோட ஹோட்டலுக்கே வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாரு. ஏதோ யார்கிட்டயோ பேசி இந்த ஹோட்டலை வாங்க போகிறேன், நீ இந்த ஹோட்டலில் நல்லபடியாக தொழில் செய்ய விடவே மாட்டேன், நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கணும், நான் தனியாக இருக்கணுமா, என் அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட பேசாமல் என்னை மன்னிக்காமல் என்னை இப்படி ஒதுக்கி வச்சதுக்கு காரணமே நீதான்னு சொல்லி வந்த எல்லார் முன்னாடியுமே அக்காவை ரொம்பவே ஏளனமாக பேசி அவமானப்படுத்திட்டாருமா. இப்படிலாம் நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல. நீங்களும் ஐயாவும் அவரை மன்னிக்காமல் பேசாமல் இருந்தா இங்கே வந்து கோபி சார் கொஞ்சமாவது திருந்துவாருன்னு பார்த்தேன், ஆனால் அவர் திருந்தவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு செல்வி அங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரியும் ரொம்பவே கோவமா, அந்த கோபிக்கு இப்போ என்னவா, அவனை யார் அங்கே ஹோட்டலுக்குலாம் வர சொன்னது? ஏற்கனவே ஹோட்டலில் வந்து அவனோட அப்பாவை பற்றி அவன் பேசுனதெல்லாம் போதாதுன்னுட்டு இப்போ பாக்கியாவோட தொழிலையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறானா? அவன் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னதால அவ்வளோ தைரியமாக அங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயிருக்கானா? அந்த கோபிக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இருக்காது போல. எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறான், திருந்தவும் மாட்டேங்கிறான். இந்த கோபியோட வாயை அடைக்கணும்னா முதல்ல ராதிகா கிட்ட போயிட்டு கோபி என்னெல்லாம் செஞ்சான்ற விஷயத்த சொல்லி ராதிகாவை வெளுத்து வாங்கினோம்னா அதுக்கப்புறமா அந்த கோபியை நம்ம பக்கமே விடாமல் ராதிகா அவ பாட்டுக்கு அங்கே வீட்டுக்குள்ளேயே வச்சுப்பா. இப்படியே போனா போதுன்னு விட்டா இந்த கோபி ரொம்ப ஓவராக தான் போய் பண்ணிட்டு இருக்கான். டே செழியா, முதல்ல என் கூட கொஞ்சம் கிள கிளம்பி வாடான்னு சொல்லும்போது உடனே இங்கே செழியனும் எங்கே பாட்டி போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ராதிகாவை பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குடா, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது உடனே இங்கே பாக்கியாவும், அத்தை வேண்டாம் அத்தை, ஏதோ அவர் தான் தேவையில்லாமல் கோவப்பட்டு பேசுகிறாருன்னா நாமளும் அப்படி தான் நடந்துக்கணுமான்னு சொல்லும்போது, பாக்கியா நீ சும்மா இரு பாக்கியா, உனக்காக நான் இருக்கேன், வீட்டில் உள்ள எல்லாரும் உனக்கு துணையும் இருக்கணும்னுட்டு அந்த ராதிகாவுக்கும் கோபிக்கும் புரிய வேண்டாமா?
சும்மா அவன் வேலையை பார்க்காம உன்னுடைய தொழிலையே ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்ச அந்த கோபியை நான் என்ன விட்டு வைப்பேனா என்ன? நீ அமைதியாரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை பார்க்கறதுக்காக ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே ராதிகா அவங்க வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க, மயுவுக்கும் பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக அங்கே வரதை பார்த்து, என்ன இங்கே கோபியோட அம்மா இப்படி திடீர்னு வந்திருக்காங்களே, என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு, வாங்கத்த உள்ள வாங்க அப்படின்னு ராதிகா கே கூப்பிடுறாங்க. அவன் எங்க, அந்த கோபி எங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரியும் கோவமாக கேட்க, அங்கே என்ன நம்ம அம்மாவோட குரல் கேட்குதே, நம்ம அம்மா சத்தம் கேட்குதே, நம்ம அம்மா நம்மளை பார்க்க வந்துட்டாங்களா, ஒருவேளை மனசு மாறிட்டாங்களா, நாம் அன்னைக்கு பேசின பேச்சால் நம்மளை தேடி வீட்டுக்கே வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு உள்ளே இருந்த கோபி ரொம்ப சந்தோஷமாக ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக அங்கே வெளியில் வரும்போது ஈஸ்வரி வந்த வேகத்தில் கோபியை பார்த்த உடனே பலார் பலார்னு வைக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத ராதிகாவும் கோபியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கோபியும், என்னம்மா எதுக்காக இப்போ இங்கே வந்து தேவையில்லாமல் பிரச்சனையை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்க, யாருடா பிரச்சனையை பண்ணுறது, நீ உன்னுடைய வேலையை பார்க்காம எதுக்கு எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டுக்கு வந்து பிரச்சனை செய்கிறதும் இல்லை பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போய் பேச உனக்கு என்னடா இருக்குது, அவள் தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்வேன்னு சொல்லியாமே, அவளை சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன்னு சொன்னியாமே, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா கோபி, உன்னை தான் மன்னிச்சு ஏற்றுக்க போகிறதே இல்லைன்னுட்டு உன் அப்பாவும் நானும் முடிவெடுத்து உன் பக்கமே வராமல் தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது அன்னைக்கு என்னடானா உன்னை கூப்பிடவே இல்லை, பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வந்து உன் அப்பாவை பற்றி தேவையில்லாமல் தப்பு தப்பாக எல்லாரும் முன்னாடியும் பேசிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டுருக்க. இப்போ என்னடானா இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் போயிட்டு அவளை தேவையில்லாமல் வந்து பெரிய பிரச்சனை பண்ணியிருக்க, அங்கே வந்தவங்க முன்னாடிலாம் பாக்கியாவை அவமானப்படுத்தியிருக்க. நீ பாக்கியாவை அவமானப்படுத்தினா நாங்கள்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்போம்னு நினைக்கிறியா? பாக்கியாவுக்கு பக்கபலமாக நானாக இருக்கட்டும் என் பேரன்களாக இருக்கட்டும் எல்லாரும் இருக்கோன்றது உனக்கு தெரியணும்ல. பாக்கியாவை ஏதாவது செய்யணும், இல்லை பாக்கியா வேலை பார்க்குற அந்த ஹோட்டலை வாங்கி பாக்கியாவுக்கு தொழில் இல்லாமல் செய்யணும் நீ நினச்சேன்னு வச்சுக்கயேன், நீ என்னைக்கும் நல்லா இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. இனி பாக்கியாவுக்கு ஒன்னால பிரச்சனை வந்துச்சுன்னா ஒன்றை மட்டும் இல்லை இந்த ராதிகாவையும் நான் சும்மா விட மாட்டேன். ஏ ராதிகா, என்ன உன் வீட்டுக்காரன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது அதெல்லாம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவனை திருத்த மாட்டியா என்ன, இல்லை நீ தான் இப்படியெல்லாம் செய்யறதுக்காக சொல்லி கொடுத்துட்ருக்கியான்னு கேட்க, அதுக்குடனே ராதிகா, எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இப்போ வரைக்கும் கோபி அங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் போய் என்ன செஞ்சாரு என்ன பேசினாருன்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் நினச்சிட்டு இருக்கேன் இங்கே கோபி அவருடைய ஹோட்டலுக்கு தான் போய் நல்ல பிஸ்னஸை பார்த்துட்டு இருக்காருன்னுட்டு, இதுக்கடையில் உங்கள் பையன் என்ன செய்கிறாருன்னு எனக்கு எப்படி தெரியும்னு சொல்ல, அது கூட ஈஸ்வரியும் தெரியணும், அது எல்லாமே தெரியணும், உன் புருஷன் என்ன செய்கிறான் இல்லை வந்து அவன் நல்லா தான் வேலை பார்க்குறானான்னு தெரிஞ்சு வச்சுக்க. இனி பாக்கியாவோட ஹோட்டல் பக்கம் இங்கே கோபி வந்தான்னு வச்சுக்கோ, கோபியை மட்டும் இல்லை உன்னையும் சும்மா விட மாட்டேன். இங்கே பாக்கியா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நானே உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அதுக்கப்புறமா தெரியும் இந்த ஈஸ்வரி யாருன்னுட்டு. போனா போதுன்னு ஒதுங்கி இருக்கிறதுனால நாங்கள் உங்களெல்லாம் சும்மா விட்டுருவோம்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே உங்கள் அப்பாவை ஏமாற்றி அவருடைய சொத்துன்னு எல்லாத்தையுமே எழுதி வாங்கிட்டேன். இங்கே பாக்கியா கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு தான் வீடை பாக்கியாவோட பேர்லேயே எழுதி கொடுத்துருக்கு. நீ ஒன்றும் சும்மா வீட்டை விட்டு வெளியில போகல சரியா?
என்னை மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள யாரையும் நீ ஒழுங்காக கவனிக்கல. ஆனால் பாக்கியா என்னையும் உங்கள் அப்பாவையும் சொந்த அப்பா அம்மாவா இப்போ வரைக்கும் கவனிச்சிட்டு இருக்கா. அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சேன்னு வையி, அவளுக்கு சப்போர்ட்டாக நின்று உன்னை நான் என்ன வேணாலும் செய்வேன் கோபி. இனி நீ இப்படி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு நான் அம்மா கிடையாது, ஏன்னா பாக்கியாவுக்கு தான் நான் அம்மாவாக இருக்கேன். பாக்கியாவுக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் யாரும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லி போன வேகத்தில் அங்கே ராதிகாவோட வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணுறது மட்டும் இல்லாமல் கோபியவும் ராதிகாவையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. கோபியை பலார் பலார்னு வைக்க இங்கே ராதிகா பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. ராதிகாவையும் நல்லா திட்டிட்டு ஈஸ்வரி கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோபிக்கு எதுவுமே பேச முடியல. நம்ம அம்மா நம்மளை பாசமாக பார்க்க வந்திருக்காங்கன்னு பார்த்தா இப்படி வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இந்த ராதிகா முன்னாடியே என்னை பலார் பலார்னு வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. உடனே ராதிகா, இதெல்லாம் தேவையா கோபி? ஒழுங்கா உங்களுடைய க்ளவுட் கிச்சனுக்கு போய் பிஸ்னஸை பார்த்துட்ருக்கீங்கன்னு உங்கள் மேலே நான் நம்பிக்கையாக இருந்தால் நீங்கள் அந்த பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போய் எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனையை செஞ்சீங்க? இப்போ பார்த்தீங்களா, வீட்டுக்கு வந்த உங்கள் அம்மா உங்களை மட்டும் இல்லை என்னையும் திட்டிட்டு போகிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஏற்கனவே உங்கள் அம்மாவாலையும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாலையும் பட்ட அவமானம் போதாதுன்னுட்டு இப்போ வீடு தேடி வந்து இப்படி திட்டிட்டு அவமானப்படுத்திட்டு போகிறாங்க. உங்களால் நான் என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது போல கோபி. இனியாவது கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க, பொறுப்பாக நடந்துக்கோங்க, இப்படியெல்லாம் செய்யாதீங்க கோபி அப்படின்னு ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் ராதிகாவும் கோபி செஞ்சது பெரிய தப்பு, ஈஸ்வரியத்தை வீட்டுக்கு வந்து சொல்ல போய் தான் இந்த கோபி என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு எனக்கே தெரிய வந்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராதிகா கோபியை வெளுத்து வாங்குறாங்க.